ஏய் கட்டி சுட்டதடா கையை விட்டதடா. ஏய் பாலாஜி பாத்திமா
பாருங்க. டேய், பெரிய பாடகர் நினைப்பு அவைக்கு வந்ததே காலதாமதம். என்னடா அழகா பாடுங்க.
இதுக்கா தெரிஞ்ச உனக்கு நாங்க பசு இல்ல நடந்து வந்துக்கிறோம்.
ஏய் ஏய், பஸ் இல்லாம நடந்து போறேன்.
ஆ ஆ
அவைக்கு என்ன காலதாமதம்னா பஸ் இல்லாம நடந்து வந்துட்டு இருக்கேன்.
ஆமா.
டேய், திருமணம் முடித்து விட்டாயே, உன்னுடைய குடும்பத்தில் அனைவரும் நலமாக இருக்கிறார்களா?
ஆ ஆ என்ன எல்லாம் பெரிய பெரிய பங்களா தானே வாழ்ந்துக்கிறாங்க.
பெரிய பெரிய பங்களா, பெரிய மாடி வீடு, கோட்டை கோபுரம், அதுலதான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா. சரி, பிச்சைக்கார மாதிரி.
ஏய், நீ ஒண்ணு கவலையப்படாதே, உனக்கு நான் ஊதியம் தரேன். டேய், ஒருவன் இருக்க மற்றவன் எங்கடா?
டேய் பகானே,
ஏய், யாரு? ஏய் ஏய், வணங்க, எங்கடா போற?
டேய் டேய் ஒத்த டேய் பாடிசே.
டேய்
டேய் பாலாஜி பாத்திமா ஒத்த வரல போடா.
டேய் டேய், வரலையா நீ?
ஏய் ஒத்த வரலடா. ஏய் பாடிசே
ஐயோ, டேய் டேய் டேய், அவ்வளவு பாவம் நீ?
வரல போடா. டேய் பிஞ்சு போடும். ஒத்த என்ன கூப்பிட்டவங்க மேல பிஞ்சு மூட தேவடியா பையா.
ஏய், அவ்வளவு ராத்துக்காரன்.
கூப்பிட்டு அடிக்கிற நீ. அவன் வரலடா.
ஏய்
ஏய் ஒத்த வரலடா.
டேய், மிஸ் பச்ச ஆம்பளை ரோசக்காரன், நாடகத்துக்கு இனிமே வரமாட்டேன், சத்தியமா பார்க்க மாட்டேன்.
என்னடா? ஆமா ரோசக்காரன்டா. வரமாட்டேனா? ஏத்தி இறங்கி பார்க்க மாட்டேனா? பார்க்க மாட்டேன் வரலடா.
நீ ஒரு ரோசக்காரனா தான், மீச வச்ச ஆம்பளையா இருந்தா ஆரணி ஜெயலட்சுமி நாடக மன்றத்துல 3,34,000 வாங்கியிருக்கேன்.
ஆ ஆமாண்டா. ஆ
வட்டி முதல்ல கட்டுப்படா உக்காலா ஓய்.
3 லட்சத்தியா?
34,000 ரூபாய் வாங்கியிருக்கிறியே, வட்டி முதல்ல கட்டுப்படா உக்காலா ஓய்.
ஆ 3,30,000.
34 ரூபா கம்னாட்டி.
4000 கூட கணக்கா? ஏய் 3,34,000 நான் வாங்கிக்கிறேனா?
ஆமாண்டா.
ஏய் மத்த பணம் யாரு கையில குத்த?
டேய், நீ நடாந்தத்துல கைத்த இருக்கிற பையன் எனக்கு தெரியும், தாலி அத்த பையன் எனக்கு தெரியும்.
என்ன? ஆ ஆ ஆ
அதனால தான் ஒரு சாட்சிக்கு ஒரு ஆளை.
யாரு வச்சு?
ஏய், கூலி 10 மாத கருவில பெற்றெடுத்த அண்ணன்.
ஆ
உன் அம்மா வச்சுன்னு குத்தா.
எங்க அம்மால வச்சு குத்தியா?
ஆமாண்டா.
ஏய் ஓத்த நான் வரல, பணம் எங்க அம்மா கையில குத்தா. எங்க அம்மா கிட்ட நான் தரேன் பாடிசு. போடா.
எங்க அம்மா இட்டுன்னு வந்து ஆட்டாம்பா. ஏய், வரலடா.
அடிக்க மாட்டேன் வாடா.
அண்ணதா.
அடிக்க மாட்டேன் வாடா.
உங்க அம்மா மேல சத்தியமா?
சத்தியமா வா.
உன் பொண்டாட்டி மேல சத்தியமா?
அம்மா மேல சத்தியமா அடிக்க மாட்டேன் வாடா.
அத உன் பொண்டாட்டி தாலி மேல சத்தியமா?
சத்தியம், சத்தியத்தை கட்டுப்பட்டவன்.
ஆ. ஆ.
அடிக்க மாட்டேன் வாடா.
சரிப்பா. டேய், கை கொடு, டேய்.
ஏன் மீறியாச்சா?
என்ன அடிக்கிறவன், என்ன அடிக்கிறவன் அவங்க அம்மா சிலுக்கு.
அதுதான் உன்னை இனிமேல மடித்து விட்டா அவங்க அம்மா சிலுக்கு.
அவங்க அம்மா சிலுக்கு.
அவ்வளவுதானா?
ஆமா.
ஏய்,
வந்து வச்சுக்கிறான் மயிர.
சினிமாவில் நடிக்கிறாளே சிலுக்கி, அவனுடைய மகன் தான் அடிக்க மாட்டான்.
சிலுக்கு. ஆ.
ஆராய்ஞ்சு பார்த்து அமிர்தமா புள்ள உன்னை தூக்கி போட்டான்.
ஆ.
ஏய்,
நாளை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தேடி போதே.
என்ன?
நீ அமர்த்தம்மாவுக்கு பிறந்தியா இல்ல கோமதிக்கு பிறந்தியான்னு தேடி போகுது அன்னைக்கு தான்.
ஏன்டா?
வீடு கொத்தணும் போற இல்ல பாராஞ்சில. புது வீடு புது மனை புது விழா திறப்பு விழாக்கு எல்லாருமே கூப்பிட்டுக்கிற பத்திரிக்கை கொடுத்துக்கிறல்ல, அன்னைக்கு தான் தேடி போகுது.
ஆமா. என்ன?
உன் அம்மா உன்னை எவனுக்கு பெத்தான்ட்டு.
ஏய்,
அமர்த்தமா பா இது என்ன கோமதியா? அன்னைக்கு ரெண்டு ஒன்று தெரிஞ்சுன்னு வந்துடும்டா நான்.
அப்படியா? டேய், நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் நான் தரமாட்டேன்டா. அது பக்கத்துல நான் போறதில்ல.
ஏய், சொந்த பணம் ஜென்ம கஷ்டப்பட்டு வீடு கட்டினா பரவாயில்ல, சின்ன மாமியார் வச்சுன்னு வீடு கட்டியாடே.
ஆமா. ஆ. ஏய், எங்க மாமியார் வீட்டுக்கு மைத்துன யாரும் கிடையாது.
யாரும் இல்ல.
வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கேன்.
கணவன் செத்துட்டாரு.
ஆமாண்டா.
அவங்க சின்ன மாமியாருக்கு
நான் எப்ப கால் வச்சுனா மாமனாரும் செத்துட்டாரா?
நீ காலை வச்சியோ இல்லையோ பட்டுன்னு பூச்சி பாவுரு.
அப்படியா?
உண்மையிலே ஆக்சிடென்ட் ஆகி போச்சுப்பா. இந்த ஆள் எப்போ காலை வச்சானோ பாராஞ்சி பாத்துமா காலை எடுத்து வச்சாம்பா. மறுநாள் காலையில அவங்க அதான் அவங்க ஆக்சிடென்ட் ஆகி செத்துட்டாரு.
மாம அட பாவி, இரு
அவங்க சின்ன மாமனாரு. ஏ மாமியார் வச்சுருங்கிற பையாடே,
இருடா, தெரியாம தான் கேக்குறேன்.
நாங்க தான் அங்க பாவி.
இது தாய் கிராமமாக்கப்பட்ட உளிநல்லூர் கிராமம்.
ஆமா, நல்லவர் சொன்னதை விளம்பரம் ஆகும்.
தாய் கிராமம் நல்ல மக்கள்ரா. இந்த ஊர்ல இருக்கிற யாருன்னா கேட்டாங்களா?
நல்லவர் சொன்னா விளம்பரம் ஆகும்.
வீட்டோட மாப்பிள்ள பாராஞ்சு பார்த்துப்பேன் இந்த மாதிரி இதை சொல்லி கேட்டாங்களா?
யாருன்னா பண்ண முடியும்?
ஏய், ஒரு விளம்பரம், ஒரு சுறுசுறுப்பு இல்லை.
ஒரு விளம்பரம், விளம்பரம். ஆமா
நாட்டு மன்னரை சந்திக்க வேண்டும், நாட்டு மக்களை இருவிழிகளால் பார்க்க வேண்டும்.
ஆமா ஆமா.
புறப்பட்டு வேடா.